Superstar Rajinikanth அவர்களும் maniratnam அவர்களும் எப்போது இணைவாங்க அப்படிங்கிற பேச்சு இப்போ கொஞ்சம் வலுவாக இருக்குது. தலைவருடன் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கோபிநாத் வந்து maniratnam கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அதற்கு maniratnam என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, அதை Rajini சார்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே கோபிநாத் வந்து அப்போது ஏதோ பிளான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். உடனே maniratnam வந்து அப்படிலாம் இல்லை, அவரை ரீச் பண்ணணும் அப்படின்னா அவருக்கேற்ற கதை வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும். ஏன்னா பெரிய ஸ்டார், பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்கிற ஒரு ஸ்டாரை வந்து நம்ம அப்ரோச் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட தீனி இருக்கணும்.
பட் மோர் இம்பார்ட்டண்ட், ரொம்ப பெரிய ஸ்டார் ரீச் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஏற்ற தீனி இருக்கணும்.
அப்படி ஒரு கதை இருந்தால் கண்டிப்பாக நானே அவர்கிட்ட கேட்பேன். அதே சமயம் அவரும் கொஞ்சம் மாறுபட்டு நடிக்க வேண்டியது இருக்கும், நானும் அவருடைய மார்க்கெட்டுக்கு பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம Rajini சாரை அப்ரோச் பண்ண முடியும்.
பண்ணதுலேருந்து வித்தியாசப்படணும், அதே சமயம் அவரோட மார்க்கெட்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த பேலன்ஸ் தேவைப்படுது இல்லையா?
நான் இப்போ ஏதோ சும்மா சிம்பிள் ஸ்டோரியை வச்சு கதை பண்ணிகிட்ருக்கேன், அதனால் இப்போ வந்து அதை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி maniratnam சொல்லியிருந்தார்.
இல்லைங்களா? நான் வந்து ஒரு சிம்பிள் ஸ்டோரி வச்சுட்டு அவ்வளோ பெரிய ஸ்டார், அவ்வளோ பெரிய ஃபாலோவிங் போக முடியாது.
maniratnam கரெக்டாக தான் சொல்கிறாரு. ஏன்னா தலைவருக்கு அப்படின்னு வரும்போது அவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோவிங், அவ்வளோ பெரிய ஸ்டார் அப்படிங்கும்போது அதற்கு தகுந்த கதை வேணும். சும்மா நம்ம ஏனோ தானோன்னு ஏதாவது பண்ணிட முடியாது. அதனால் maniratnam வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.